அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா அலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாக. ஸலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இமாம் பெருமக்கள், நல்லவர்கள், பெரியவர்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாவின் அருளும் ரஹ்மத்தும் என்றும் குறைவில்லாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நண்பர் புகைப்பிடிப்பதை பற்றி பேச சொல்லி கேட்டிருந்தாரு. அது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். இந்த புகையில, அதாவது ஸ்மோக்கிங், இந்த புகை எப்போ ஆரம்பிச்சிச்சு சொன்னா, புகைப்பிடிப்பது எப்போ ஆரம்பிச்சிச்சு சொன்னா, சிலோன்ல 1800 கடைசியில தான். அந்த காலத்துல வெத்தலை ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு. வெத்தலை ஒரு பிரபலமான ஒரு இலையா இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, வெற்றிலை இஸ் நல்லதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளா இருந்துச்சு. ஏதாவது சிம்பிள் ஆஃப் அக்ரிமெண்ட், ஒரு அக்ரிமெண்ட் போட்டோம்னு சொன்னா அது வெத்தலை நடுவில் வச்சிருப்பாங்க. அது ஏத்துக்கிட்டாங்கன்னா, வெத்தலை ஏத்துக்கிட்டாங்கன்னா ஏத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம். ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிடுறது, ஒரு சுப நிகழ்ச்சி கூப்பிடுறது, வெத்தலை வச்சு கூப்பிடுவாங்க. தமிழ்ல கூட பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, உனக்கு என்ன வெத்தலை பாக்க வச்சு அழைக்கலாமான்னு கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி வெத்தலை பண்டைய காலத்துல, அதாவது 1800 கடைசியில வெத்தலை ஒரு மிகப்பெரிய பிரபலமான நல்ல இலையா இருந்துச்சு. காலப்போக்குல மக்கள் வெத்தலை கூட சுண்ணாம்பு சேர்க்க ஆரம்பிச்சாங்க, அப்புறம் பாக்க சேர்க்க ஆரம்பிச்சாங்க. இப்படியே வெத்தலை பாக்கு ஒரு பிரபலியமா ஒரு அதை பழக்கமா செய்ய மக்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் பார்த்துச்சு, இலங்கையில பண்டைய காலத்து போட்டோ எல்லாம் பார்த்தா சரி, வாயில ஒரு மரக்கட்டையில புகையில மரம் வச்சு போக ஸ்மோக் பண்ணிட்டு இருப்பாங்க. அது ஒரு நாகரிகமா கருதப்பட்டுச்சு. இத டொபாக்கோ கம்பெனி 1932ல இது ஒரு புகைப்பிடிப்பது பிரபலியம் சொல்லி ஒரு டீசென்ட்டு, இதுதான் பெரிய பணக்காரனுடைய தன்மைன்னு சொல்லி 1932ல ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிச்சு. அவன் 1948ல எப்படியோ நீங்களாம் போங்களான்னு சொல்லி அந்த கம்பெனியை விட்டுட்டு பிரிட்டிஷ் அதை இலங்கையை விட்டுட்டு போயிட்டாங்க. அது மூலியமா தான் வெற்ற இந்த புகையில பரப்ப ஆரம்பிச்சு. இப்போ இந்த சிகரெட் வந்ததுக்கு அப்புறம் வெற்றிலையோட டிமாண்ட் ரொம்ப கம்மியா போயிடுச்சு. எல்லாம் சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலப்போக்கில் ஃபிளேவர் மாற மாற எல்லாமே வெத்திலையை விட்டுட்டு எல்லாம் ஸ்மோக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வெத்தலைக்காரன் பார்த்தான், இதே இப்படியே விட்டா சரியாகும் சொல்லி அவன் சில புகையில போட ஆரம்பிச்சான். பீடா, பான்மரா, பான் பராக்கு, நிஜாம் பாக்குன்ற அந்த அடிப்படையில புது புதுசா இன்னும் செய்ய ஆரம்பிச்சான். இது 1985 வரைக்கும் இப்படியே பிரபலமா இருந்துச்சு. ரெண்டு பேர்த்துக்கும் வெத்திலைக்கும் சிகரெட்டுக்கும் பயங்கர போட்டி நடந்துச்சு. சிகரெட்ல புது புது பிளேவரை விட்டான், வெத்தலையில புது புது கண்டுபிடிப்பு விட்டான், கண்டுபிடிப்பு இப்படியே போயிட்டே இருந்துச்சு. 90ல ஃபத்வா வந்துச்சு, சிகரெட் குடிக்கிறது ஹராம் அப்படின்னு ஃபத்வா வந்ததுக்கு அப்புறம் சில நபர்கள், முஸ்லீம்களாகிய சில நபர்கள் சிகரெட்டை விட்டுட்டு வெளியே வந்தாங்க. பார்த்தா அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க, நீ சிகரெட்டை விட்டுட்டு ஹராமே அப்படின்னு. சிலர் சொல்லுவாங்க, நான் சிகரெட்டை விட்டுட்டேன் அப்படின்னு. அப்ப என்ன பண்றேன்னு கேட்கும் போது எப்படின்னா ஞாபகம் வந்தா இந்த மூக்கு பொடியை போட்டுப்பேன்னு சொன்னாங்க. ஆக அதுவும் ஹராம் தான். ஹராம் என்பது டெபினேஷன் சொல்லும் போது சின்னதோ பெருசோ போதை தரக்கூடிய எதுவா இருந்தாலும் அது ஹராம் லிஸ்ட்ல சேர்ந்துடும். அது புகையிலையா இருந்தாலும் சரி, அல்லது பீடாவா இருந்தாலும் சரி, அல்லது மூக்கு பொடி மூக்குல தூள் போறோம் இல்லையா, எல்லாமே ஹராம் என்பதாக சரீரத்தில் சொல்லப்படுது. புகைப்பிடிப்பது எவ்வளவு பெரிய நச்சுத்தன்மை தெரியுமா? சிலாசம் ஹதீஸ் சொல்லாங்க, நம்ம இருக்கிறது ஒரு சத்திய, ஒரு உன்னத, ஒரு அன்பு பரப்பக்கூடிய மார்க்கம் தான் நம்ம மார்க்கம். சலாசம் ஹதீஸ் சொல்றாங்க, அல் முஸ்லிமோ மன்சலிம் முஸ்லிமோன மின் லிசானிஹி வ யதிஹி. ஒரு முஸ்லிம் எப்படி இருப்பான்னு சொன்னா தன்னுடைய கரத்தாலும் தன்னுடைய நாக்காலும் யாருக்கும் தொந்தரவு தராமல் இருப்பான் தான் உண்மையான முஸ்லீம் சொல்றாங்க. இந்த புகையில பிடிப்பதனால கையில வச்சு பிடிக்கிறான், கையிலயும் தொந்தரவு, அதை நாக்க வச்சு இருக்கிறான், வாயை வச்சு. எனவே இந்த ஹதீஸ்க்கு முற்றிலும் மாற்றமாக புகைப்பிடிப்பது இருக்குது. அது மட்டுமல்லாமல் சிறந்த முஸ்லீம் யாருன்னு சொன்னா மற்றவங்களுக்கு துன்பம் தராம இருக்கவன் தான் சிறந்த முஸ்லீம் என்பதாக இந்த ஹதீஸ்ல நம்ம பாக்குறோம். இந்த சிகரெட் பிடிப்பதனால 85 விதமான நச்சு பொருள்ல இந்த புகையினால வெளியேறாங்க. உதாரணமா சொல்ல போமே ஆனால் புகாரி ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு, மன் அக்கல சூமின் அவ் பசீன் மினல் ஜூஇ அவ் கைரிஹி. ஒருத்தன் பசியிலையோ இல்ல பசி இல்லாமலேயோ பூண்டோ அல்லது வெள்ளை பூண்டோ அல்லது வெங்காயத்தை சாப்பிட்றான், பசியில சாப்பிட்றான், பசி இல்லாம சாப்பிட்றான், சாப்பிட்டான்னு சொன்னா இல்ல இக்ரிபன்ன மஸ்ஜிதனா, அவன் நம்ம பள்ளிவாசலுக்கு வரவான் என்பதாக புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பள்ளிவாசல் வரக்கூடாதான், அதாவது வெள்ளை பூண்டி வெங்காயத்தை சாப்பிட்டு பள்ளிவாசல் வரக்கூடாது என்பதாக ஹதீஸ்ல வருது. ஆனா ஒரு சிலர் புகையில குடிச்சுக்கிட்டு வெத்தலையை போட்டுக்கிட்டு, சிலர் இன்னும் பீடி குடிக்க பள்ளிவாசல் பாத்ரூம் பள்ளிவாசல் கழிவறையிலே வந்து சிகரெட் குடிக்க அவ்வளவுதான் நம்ம சமுதாயத்தில் நடந்துதான் இருக்குது. ஆனா இது முற்றிலும் தடுக்கப்பட வேண்டிய விஷயம். பள்ளிவாசல் காம்பவுண்ட்ல வந்து பள்ளிவாசல் பாத்ரூம்ல தெளிவா உட்காந்து பள்ளிவாசல் கதவுல எழுதி போட்டு புகை பிடிக்காதுன்னு அதை எழுதி போட்டு படிச்சுக்கிட்டே புகைப்பிடிப்பதுன்னு நான் நம்ம சமுதாயத்துல இருக்கிறதா செய்யறேன். எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? பிரியாணி வெங்காயம் நல்லதுதான், சாப்பிட்டா டேஸ்டா தான் இருக்கும். அதனால அதை உடைய தேய்ச்சி கூடாது. உடைய தேய்ச்சுன்னு சொன்னா ஸ்மெல் வரும், அந்த நாற்றத்தோட பள்ளிவாசல் வராதுன்னு சலாசம் சொல்றாங்க. பிரியாணி சுவையா தான் இருக்கும் வெங்காயத்துல போட்டா, அதே உடையில போட்டா வெங்காயம் அது நாற்றம் அடிக்கும், வராதிங்க என்பதாக சொல்றாங்க. பர்ஃபியூம் துணியில அடிக்கிறோம், பர்ஃபியூம் சென்ட் துணியில அடிச்சா வாசமா தான் இருக்கும்னு சொல்லி அதை பிரியாணி அடிச்சு சாப்பிட முடியுமா? எது எது எதுக்கு யூஸ் பண்ணுமோ அது அதுக்கு தான் யூஸ் பண்ணும். சலாசம் வெங்காயம் பூண்டு சாப்பிட்டே பள்ளியாசு வராதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய உன்னத மார்க்கத்தை நம்ம இருக்கிறோம். தும்பனா கூட சல்லாசம் சொல்றாங்க, ஹதீஸ்ல வருது, துணியை வச்சு தும்முங்க, திரும்பி தும்முங்க, கையை மறைச்சு தும்முங்க என்பதாக. தும்புறது கூட இவ்வளவு டெபினிஷன் இஸ்லாத்தை கொடுக்கும்போது வெத்திரையை புகையில போட்டு பீடி குடிச்சு வரேன்னு சொன்னா எவ்வளவு பெரிய கேடுகட்ட விஷயம். நம்ம சமுதாய மக்கள் திருந்த வேணும். இன்னும் சிகரெட்டை பத்தி சொல்லிட்டே போலாம். ஓசோன் படத்தை ஓட்டை ஏற்படுது புகைப்பிடிப்பதனால, ஓசோன் படத்தை ஓட்டை ஏற்படுது, சூரியன் மாசு அடையுது, அதனால பலவிதமான நோய்கள் உலகத்துல பரவுது. இன்னும் சொல்றாங்க, முதலாவது ஓட்டை ஓசோன் படத்தை ஓட்டை ஏற்படுது, சூரியன் மாசு அடைவது ரெண்டாவது, மூணாவது நாக்குல சுவைத்தன்மை குறையுது. எவ்வளவு சாப்பிட்டாலும் தீயில சர்க்கரை இருக்காது, இனிப்பான பொருள் இனிப்பு இருக்காது, காரமான பொருளை காரம் சாப்பிட்ட காரம் இருக்காது. ஏன்னா புகையில புடிச்சு புடிச்சு சுவை அந்த தன்மை இழந்து போச்சு நாக்குல. நாலாவது உதடு கருப்படைஞ்சு போய் கிடக்கும், உதடு அழகற்ற தன்மையில பார்க்கறது விகாரமான தோற்றத்தை உதடு இருக்கும். ஐந்தாவது ஆண்மை பாதிப்பு ஏற்படும், புகையில தொடர்ந்து பிடிக்கிறதுனால ஆண்மை பாதிப்பு ஏற்படும் என்பதாக ஆய்வுல கண்டுபிடிக்கப்படுது. எனவே அவன் நல்ல கணவனா இருக்க முடியாது, நல்ல தந்தையா இருக்க முடியாது, நல்ல சமுதாயத்தை நல்ல மக்களா இருக்க முடியாது.
அவன் தெரிஞ்சு குடித்தாலும் சரி, தெரியாம செஞ்சாலும் சரி, பெரிய பாவமா கருதப்படுது. ஒரு சமுதாயத்துல ஒருத்தர் சொல்லுவாங்க, இவன் பொண்டாட்டிய புள்ளிய கொன்னுட்டான் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய பாவமா பாக்குறோம். பொண்டாட்டி புள்ளைய கொன்னுட்டாங்க இவன் அப்படின்னு சொன்னா அவனை வெறி குற்றவாளியா பாக்குறோம். அதை விட பெரிய குற்றம் என்ன தெரியுமா? வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டே பீடி குடிக்கிறான், சிகரெட் குடிக்கிறான்னு சொன்னா பொண்டாட்டி பிள்ளை கொல்றதுக்கு சமம் என்பதாக சொல்லப்படுது. ஏன்னா கொல்றது ஒரு செகண்ட்ல கொண்டு முடிச்சுட்டான். ஆனா இது அப்படி கிடையாது. ஸ்லோ பாஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா ஆளை நினைச்சு உருக்கி கொள்றதுக்கு தான் இந்த புகையில அந்த துர்நாற்றத்தினால இவன் மட்டும் சாவறது இல்லாம மத்தவனும் சேர்த்து சாவடிக்கிறான். ஸ்லோ பாஸ் மாதிரி. சுருக்கமா சொன்னா வெடிகுண்டு போடுற மாதிரி, வெடிகுண்டு இவன் போட்டு கூறதுக்கு எல்லாம் சாவறான் தெரியுமா, அந்த மாதிரி வெடிகுண்டு போடுற மாதிரி. இன்னும் சொல்ல போயேனால் இவன் சாராயம் குடிச்சா மது குடிச்சா சொன்னா இவன் மட்டும் தான் சாவும். இந்த புகையிலைக்காக நீங்க செலவு செய்றீங்க இல்லையா, அது வீண் விரயம் தான். தேவையில்லாம நீங்க காசை கொடுத்து உங்களை நீங்களே அழிச்சுக்கிறீங்க, அதுவும் வீண் விரயம் தான். சில ஹதீஸ் ஒரு அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், குது வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, உண்ணுங்க பருகுங்க, ஆனா வீண் விரயம் செய்யாதீங்க. இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், அப்படி யார் வீண் விரயம் செய்றீங்களோ அல்லாஹ் அவங்களை ஒரு காலம் நேசிக்க மாட்டான் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல ஆறாப்புல 31வது ஆயத்துல சொல்லி காட்டுறான். எனவே புகைப்பிடிப்பது முற்றிலும் ஹராம். புகை பிடிக்காதீங்க, நீங்க புகைப்பிடிப்பதை அனுமதிக்காதீங்க, இன்னும் மத்தவங்களுக்கு நீங்க துன்பம் தராதீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய வாழ்க்கையை வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.